ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிலரது வாழ்க்கையில் ரொம்ப அன்பான உறவு, நேசித்த உறவு, நம்பின உறவு, தெரிஞ்சவங்க யாராவது ஒருத்தங்க நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டா நம்ம மனசு ரொம்பவே காயப்படும். எல்லா தவறுக்கும் மன்னிப்பு உண்டுங்க, ஆனால் அந்த நம்பிக்கை துரோகத்துக்கு மன்னிப்பு கிடையவே கிடையாதுன்னே சொல்லுவேன். இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணினவங்க நம்ம வந்து அதை நினச்சி நினச்சி, ஏன்னா அவங்க கொஞ்சம் வரை நம்ம யோசித்து பார்த்துருக்க மாட்டோம் இவங்க நமக்கு துரோகம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்க பண்ணியிருப்பாங்க. இதனால் நம்ம மனசு தாங்கவே முடியாத வலிக்குள்ளே இருக்கும். இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு அவங்க நல்லா அவங்களுக்கு நம்ம துரோகம் பண்ணியிருக்கோங்கிற எந்த ஒரு குற்ற உணர்வும் இல்லாமல் அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அதை பார்த்து நமக்கு மனசு வலிக்கும். இவங்களா இருந்துட்டு இப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். இப்படி நம்மளுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணினவங்க கிட்ட இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்க, கண் கலங்கி போவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம வாழ்கிற வாழ்க்கை இந்த உலகத்தில் கொஞ்ச நாள், கொஞ்ச காலந்தாங்க. அதுவரை யாருக்குமே யாரும் துரோகம் பண்ணாமல் வாழுங்க. நீங்களே யோசித்து பாருங்களா, நம்ம எத்தனை வயசு வரை இந்த உலகத்தில் இருப்போம்னு தெரியுமா? தெரியாது. இந்த உலகம் வந்து ஒரு வாடகை வீடு அப்படின்னே சொல்லுவேன். அங்கே வந்து நம்ம இருக்கிறோம். ஆனால் அப்போவுமே நம்ம சிலவங்களுக்கு சிலவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணிடுறாங்க. கூடும் அளவும் யாருக்குமே நம்பிக்கை துரோகம் பண்ணாமல் வாழ்கிறது ரொம்பவே நல்லது. சிலவங்களை பார்த்திங்கன்னா பணத்துக்காக நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க. பணத்தை வச்சு ஒரு மனிதனாலும் சரி, ஒரு உறவு முறைகளைனாலும் சரி கணக்கு போடாதீங்க. ஏன்னா வாழ்க்கைங்கிறது ஒரு நிரந்தரமானது இல்லை, நிரந்தரமற்றது. பணமும் அதே மாதிரி எப்போ யாருக்கிட்ட எப்போ இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அதனால பணத்துக்காக சிலவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்க. பணம் யாருக்கிட்ட எப்போ எப்படி இருக்குன்னு சொல்லவே முடியாதுங்க. துரோகத்தோட முதல் விதை எங்கேருந்து தொடங்குதுன்னா, அதிக நம்பிக்கை வச்சுருப்போம் பாருங்கள், அதிலிருந்து தாங்க தொடங்குது. எப்படி நீ பார்க்குறீங்களா? இவங்கெல்லாம் நம்மளை ஏமாற்ற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கண்மூடித்தனமாக அவங்க மேலே அன்பு வைப்போம். ஆனால் அவங்க அதை அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திட்டு அவங்க நமக்கு துரோகம் பண்ணிட்டு போவாங்க. இதில் ஒரு பெரிய காமெடி என்ன தெரியுமா? துரோகம் பண்ணவங்க அவங்க நமக்கு எந்த ஒரு தவறும் பண்ணலை அப்படின்னு அவங்கள நல்லவங்க மாதிரி காமிச்சிக்குவாங்க. ஏன்னா நம்ம கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி. துரோகம் வந்து வெளியேருந்து எங்கேயுமே வராதுங்க. நம்ம ரொம்ப நேசித்த, நம்ம ரொம்ப பாசம் வச்சுருந்த ஏதாவது ஒரு உறவோ நபர் மூலமாக தான் நமக்கு வருது. கூடுமளவும் யாரையும் அளவுக்கு அதிகமாக நம்பாதீங்க அப்படின்னே சொல்லுவேன்.
நம்பிக்கை துரோகம் அனுபவித்து அந்த மனசு வலி இருக்குது தெரியுமா, அந்த காயம், அது வந்து காலம் வந்து மாற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மாறும், கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். ஆனால் முழுவதுமாக மாறாதுங்க. அதுக்கு வடு எப்போவுமே நம்ம மனசில் ஒரு இடத்துல அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்கும். அதே போல் யாரையுமே ஈஸாக ஏமாற்றிட்டு வாழ்கிற வாழ்க்கை ரொம்ப நாளைக்கு நீடிக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, நீடிக்காதுங்க. எப்போனாலும் இடையில அறுத்துட்டு தான் போகும். அது காலகட்டத்தில் நம்பிக்கை துரோகம் பெருகிட்டே இருக்குன்னு நான் சொல்லுவேன். எப்படின்னு பார்க்குறீங்களா? கணவன் மனைவிக்கு துரோகம் பண்ணுறதும், மனைவி கணவனுக்கு துரோகம் பண்ணுறதும் மாறி மாறி இந்த உலகத்தில் நடந்துட்டு தான் இருக்குது. அதே போல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி நமக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கை வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க துரோகம் பண்ணிட்டு போவாங்க. அதே போல் மனைவி கண்மூடித்தனமாக நம்பிக்கை வச்சிட்ருப்பாங்க, அவங்க கணவன் துரோகம் பண்ணிட்டு போவாங்க. இந்த துரோகம் பண்ணும்போது அவங்க என்னவோ ஈஸாக பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் பாதிக்கப்பட்ட நபர் அதுலேருந்து வெளியே வர முடியாமல் கண்ணீரும் கவலையுமா இருந்து இருந்து அதை நினச்சி நினச்சி பாதி வாழ்க்கையாக என்ன செய்திருவாங்கன்னா கவலையிலே கழிச்சிருவாங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, கல்யாணம் அதாவது திருமணம் முடிஞ்ச பிறகு துரோகம் பண்ணுறோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் தவறானதுன்னு சொல்லுவேன். அதாவது நம்பிக்கை துரோகமே தவறு. அதுலேயும் குறிப்பாக பிள்ளைங்க இருந்த பிறகு எத்தனையோ குடும்பங்கள் சீர்குலையிறதுக்கு இந்த நம்பிக்கை துரோகம் காரணமாக இருக்குது. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க வாழ்க்கையை வாழ்ந்துறாங்க. ஆனால் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பார்க்க முடியலை, யோசிக்கிறது இல்லை. அதே போல் உலகமே நிறைய என்னன்னா 100க்கு 80% நம்பிக்கை துரோகம் நிறைஞ்சுதாங்க இருக்குது. எப்படின்னு பார்க்குறீங்களா? பெற்ற பிள்ளைங்க தகப்பன்மார்களுக்கு தாய்மார்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுறது. அவங்களுக்கு இஷ்டம் பிடிச்சது மாதிரி லைஃப் அமைச்சிக்கிறாங்க. தாயும் தகப்பனும் இவங்க மேலே உயிரே வைக்கிறாங்க. நம்ம பிள்ளை நம்மளை நம்பி இருக்கிறா, நம்ம பையன் நம்மளை நம்பி இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்க மேலே வைக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க பிடிச்ச நபரை தாய் தகப்பனுக்கு தெரியாமையே மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. இது வந்து தாய் தகப்பன் அதில் இருந்து வெளியே வர ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எனக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்து, 23 வயது வரை என் பிள்ளைய நான் அன்பாக வச்சுருந்தேன், நம்பிக்கையாக வச்சுருந்தேன். ஆனால் இன்றைக்கி இன்னொரு பையன் கூட போய் எனக்கு வெளியே தலகாணிக்க முடியாத அவமானத்தை எனக்கு தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்போது இது வந்து இப்போவும் அவங்க வலியில் கவலையில் அழுதுட்டு தான் இருக்காங்க. எதனால் அப்படின்னா பிள்ளைங்க மீது பெற்றோர் வச்சுருக்க ஒரு நம்பிக்கை தான். அதே போல் பெற்றோர்களும் சில டைம் என்ன ஆகுது அப்படின்னா, பிள்ளைங்க லாஸ்ட்டு காலத்தில் பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வைக்கிறாங்க.
எத்தனையோ முதியோர் இல்லம் வந்து இன்றைக்கி பெருகிட்டு இருக்குன்னு நான் சொல்லுவேன். பிள்ளைங்க பெற்ற பிள்ளைங்களுக்காக நம்ம பையன் நம்ம பிள்ளை நம்மளை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சேவ் பண்ணி வச்சுருக்கிற அத்தனை சொத்துனாலும் சரி பணங்கள்னாலும் சரி பிள்ளைகளுக்கு கொடுக்குறாங்க. லாஸ்ட்டு பாருங்கள், பிள்ளைகள் பார்க்காத நிலைமை, நம்பிக்கை துரோகம். இப்படியெல்லாம் நம்பிக்கை துரோகம் பெருகிக்கிட்டே தான் இருக்குது. வயசுக்கு வயசு வித்தியாசமான முறையில் பெருகிட்டு தான் இருக்குது. இந்த உலகமே நம்பிக்கை துரோகம் நிறைஞ்சு தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். அந்த நம்பிக்கை துரோகம் செய்யும்போது மனசு ரொம்ப வலிக்கும். இப்படி வலியில் ரொம்ப கஷ்டப்படுறவங்க அதுலேருந்து வெளியே வர முடியாமல் கஷ்டப்படுவாங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, அவங்க இவங்களா இருந்துட்டு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்களே, இவங்களா இருந்துட்டு இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதை விட்டுட்டு இவங்க இப்படித்தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு முடிவுக்கு வாங்க. இது காலங்கள் செல்ல செல்ல நமக்கு அது மறந்து போகும், அதாவது வடு இருக்கும். ஆனால் காலம் சரியான நேரத்துக்கு சரியான பதிலடி கொடுக்கும். அதுவரை நீங்கள் காத்திருங்க. ஒருவேளை நீங்களே நேரில் பார்க்க வேண்டிய சூழ்நிலை வர வரலாம். இன்னொன்று என்னென்னா, இந்த நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போகிறவங்க ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கிறாங்க. ஆனால் பாதிக்கப்பட்டவங்க தான் அழுதுட்டு இருக்காங்க. இப்படி அழுது புலம்பிட்டு இருக்கிறவங்கெல்லாம் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, நீங்கள் அழுறதுனாலேயோ புலம்புறதுனாலேயோ இங்கே எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. துரோகம் பண்ணிட்டாங்க, அவ்வளோந்தான். அவங்கள மன்னிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நல்லா நம்பியிருப்பீங்கல்ல, வலிச்சிருக்கோம்ல, அந்த வலி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால அது மன்னித்து ஏற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் அவங்கக்கிட்ட இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லுங்கங்க. அது என்ன வார்த்தை அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்க, இன்றைக்கி நீங்கள் எனக்கு செய்துட்டீங்க, ஆனால் உங்களுக்கு இன்னொரு நாள் இன்னொருத்தங்க மூலமாக இது நடக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்க. அதாவது பட்டவங்களுக்கு தாங்க அந்த வலியும் வேதனையும் தெரியும். வெளியிருந்து பார்த்துட்டு போகிறவங்க ஏதோ சும்மா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த நம்பிக்கை துரோகத்தில் வலி பட்டவங்களுக்கு தான் அந்த வலி எப்படி இருக்கும், அந்த வேதனை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். அதனால் நீங்கள் இந்த ஒரு வார்த்தையும் சொல்லுங்கள் அவங்கக்கிட்ட, இன்னைக்கு நீ என்னை ஏமாற்றிட்ட, நாளைக்கு இன்னொரு நபர் உன்னை ஏமாற்றுவாங்க அப்படின்னு சொல்லுங்க. சொல்லிட்டு மௌனமாக அவங்ககிட்ட இருந்து வெளியே கடந்து வந்துருங்கங்க. ஒரு டைம் பண்ணிட்டாங்கன்னா பழைய டைமும் அடுத்தபடியும் பண்ண சான்ஸ் இருக்குது. அதனால கொஞ்சம் யோசித்து அவங்கள சேர்க்கணுமா சேர்க்கண்டாமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பார்த்து நிதானமாக நீங்கள் முடிவெடுக்கிறது நல்லது அப்படின்னே சொல்லுவேன். அதே போல் கணவன் மனைவிக்கும் மணவன் கனைவிக்கும் துரோகம் பண்ணிட்டாங்க, என் மனைவி எனக்கு துரோகம் பண்ணிட்டா நான் எப்படி இவ கூடல வாழ முடியும், என் கணவன் எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க நான் எப்படி வாழ முடியும் அப்படின்னு நிறைய கவலைகள் இருக்கும், நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். ஆமாங்க, முழு மனசோடு அவங்க கூட வாழ முடியாது. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குல்ல, உங்களை நம்பி குழந்தைங்க இருக்காங்கல்ல, அதுக என்னங்க பாவம் செய்யுது? பிள்ளைகளுக்காக வாழுங்க, பிள்ளைகளுடைய முகத்தை பாருங்க, பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக வாழுங்கங்க. அவங்க துரோகம் பண்ணிட்டாங்க, அதுக்காக உங்களை நம்பி வந்த பிள்ளைங்க, அந்த பிள்ளைகளை நீங்கள் ஒழுங்காக நல்லபடியாக படிக்க வைங்க, நல்லபடியாக வளருங்க, அவங்களுக்காக வாழுங்கன்னு நான் சொல்லுவேன். அதுக்காக மனசு ஒடியாதுங்க. இப்போ யோசிக்கலாம், எப்படி சிஸ்டர் நான் இதை மறக்க முடியும், என்னால் முடியலையே அப்படின்னு சொல்லி. ஆமாங்க, இது மறக்க ரொம்ப கஷ்டம், ரொம்பனா ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு நீ எதில் உங்கள் மனசு சந்தோஷப்படுதோ அதில் உங்கள் மனசை செலுத்துங்க, அதை யோசிக்காதீங்க. அதை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எங்கே ஹாப்பியாக இருக்கோ அதில் உங்கள் முழு கவனத்தை செலுத்துங்க. ஏதாவது ஒரு ஒர்க்கு உங்களுக்கு நீ தேர்வு பண்ணுங்கள், அதில் முழு கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். நம்பிக்கை துரோகம் பண்ணினவங்க முன்ன வாழ்ந்து காணிங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குங்க. பிள்ளைங்களுக்காக வாழுங்க. உங்களுக்கு இன்றைக்கி அவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காங்க, நாளைக்கு அவங்க இன்னொருத்தங்களால் நம்பிக்கை துரோகத்துக்கு உள்ளாக போகிறாங்க. அதனால் காலம் பதில் சொல்லும். அதனால் கலங்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், சி you.